ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிறப்பான பாடத்தில் நாம் இணைந்து கொண்டிருக்கிறோம். பல காரியத்தை குறித்து, திருப்பலியினுடைய அதிசயத்தை குறித்து நாம் பேசி கொண்டிருக்கிறோம். அநேகருக்கு ஒரு எண்ணம், திருப்பலியில ஒண்ணுமே இல்லை, திருப்பலியில் என்ன இருக்குது, திருப்பலி ஒரு போரிங் அப்படின்லாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ம மக்களுடைய மனதிலிருந்து அப்பப்பொழுது கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். திருப்பலிக்குள் எவ்வளவு விதமான ஒரு அதிசயம் அடை அடங்கி இருக்கிறது, அந்த திருப்பலிக்குள்ளே எவ்வளவு விதமான அற்புதங்கள் அல்லது அறிவு செறிவு சார்ந்த விஷயங்கள் அடங்கி இருக்கிறது, அல்லது அந்த வழிபாட்டுக்கான பெருமைக்குரிய காரியங்கள் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளத்தான் இந்த விளக்கங்களை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஒரு ஜெபம் செய்கிறோம் ஒரு ஜெபம் செய்கிறோம் ஒரு நல்ல ஒரு பெரிய பாஸ்டர் அல்லது ஃபாதர் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு ஜெபம் செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் தங்களுடைய வார்த்தைகளை எடுத்து போட்டு ஜெபிக்கிறார்கள். அந்த வார்த்தைகள் எல்லாம் ஒரு விவிலியத்திலிருந்து அவ்வப்பொழுது ஒரு சில வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டால் கூட மற்ற வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அவர்களுடைய வார்த்தையாகவே இருக்கிறது. அது எந்த விதத்திலும் அங்கீகாரம் பெறாத ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதருடைய எண்ணத்திலிருந்து வருகிற வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் அவர் மட்டும்தான் பயன்படுத்துவார். அந்த வார்த்தைகளை மற்றவர்கள் அதிகமாக பயன்படுத்த முடியாது. ஏன்னா அவருடைய எண்ணத்திலிருந்து உதிக்கிற வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி தான் அந்த ஜெபத்தை செபிக்கிறார். இதை தொடர்ந்து நம்ம பார்க்கிற பொழுது இந்த ஜெபமானது, நம்ம திருப்பலியில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஜெபமானது எல்லா மக்களும், அதாவது எல்லா குருக்களும் திருப்பலி நிறைவேற்றுகிற போது, எல்லா மக்களும் திருப்பலி நிறைவேற்றுகிற பொழுது எல்லோரும் இணைந்து பயன்படுத்துகிற வார்த்தைகள் தான் இந்த அற்புதமான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளினுடைய ஆழத்தை நாம் சிந்தித்து பார்க்கிற போது இந்த வார்த்தைகள் எல்லோராலும் பயன்படுத்தப்படுகிறது. ஒரே வார்த்தை, ஒரே ஜெபம், உலகம் முழுவதும் இந்த ஜெபம் ஜெபிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய ஒரு அதிசயம், அற்புதம், ஒரு அழகு, வல்லமை, இதெல்லாம் நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால இந்த ஜெபத்தை நீங்கள் மட்டும் ஜெபிக்கவில்லை, இந்த ஜெபத்தை அநேக கோடி மக்கள் அதே ஜெபத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜெபத்தை தான் நீங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நற்கருணை மன்றாட்டு, திருப்பலியில் வரக்கூடிய அந்த நற்கருணை மன்றாட்டு என்கிற சிறப்பு பகுதியைத்தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நற்கருணை வழிபாடு என்கிற அந்த பகுதிக்குள்ளே வரக்கூடிய நற்கருணை மன்றாட்டில் நம்ம பார்க்கக்கூடிய இன்னொரு சிறப்பு பகுதி தான் அந்த நற்கருணை மன்றாட்டினுடைய தொடக்க உரை. நற்கருணையினுடைய மன்றாட்டு பெரிய ஒரு பகுதி அது. அதிலே வரக்கூடிய அந்த முதல் பகுதி தொடக்க உரை என்று சொல்லக்கூடிய அந்த தொடக்க உரையினுடைய ஜெபத்தை தான் நம்ம இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக, இதயங்களை மேலே எழுப்புங்கள். இந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த வார்த்தைகளை எல்லாம் குருவானவர் சொல்லுவார், நீங்களும் சொல்லுவீங்க. நம்ம இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம், அது தகுதியும் நீதியுமானது என்று சொல்லிவிட்டு இந்த ஒரு கான்வர்சேஷனல் டைப் ஆஃப் ப்ரேயர் முடித்த உடனேயும் குருவானவர் ஒரு தனி ஜெபத்தை ஆரம்பிப்பார். தூயவரான தந்தையே, எல்லாம் வல்ல இறைவனாகிய ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஜெபத்தை ஆரம்பிப்பார். இப்போ அந்த ஜெபத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பல நேரங்கள் மக்கள் என்ன செய்வாங்க, இது ஃபாதர் ஜெபிப்பாரு அப்படின்ட்டு நம்ம என்ன செய்யறோம், நம்ம மனசை எங்கேயோ வச்சுட்டு நம்ம உட்கார்ந்துருப்போம். அந்த ஜெபத்தை அவர் ஜெபிக்கிற போது நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் நீங்கள் கேட்கணும். நீங்க வெளியில சொல்ல சத்தமாக நீங்கள் அந்த வார்த்தையை சொல்ல முடியாது. ஆனால் மனசுக்குள்ள என்ன செய்யலாம், அந்த குருவானவர் சொல்ற வார்த்தையை நீங்களும் சொல்லி ஜெபிக்கலாம். நீங்களும் சொல்லி பார்த்தீங்கன்னாக்க அந்த வார்த்தையை நீங்கள் ரிப்பீட் பண்ணணும். ஆஹ் தூயவரான தந்தையே அப்படின்னு சாமி குருவானவர் சொல்லும் போது நீங்களும் தூயவரான தந்தையே, எல்லாம் வல்ல இறைவா, எங்களை மீட்டெடுத்தவரே, இந்த வார்த்தைகளை எல்லாம் அவர் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு அட்டென்ஷனும் மாறாது. அந்த வார்த்தையில் இருக்கிற அற்புதங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆகவே இந்த நற்கருணை மன்றாட்டினுடைய தொடக்க உரை ஜெபத்தை தான் உங்களோடு கூட நாங்கள் இப்பொழுது பேசி கொண்டிருக்கிறோம். இது நிறைய இருக்குது. நம்ம காலங்கள் ஒன்றும் நம்ம வேஸ்ட் ஆகிறது இல்லை. நம்ம பொறுமையாக ஒன்று ஒன்றாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் சொன்ன நான்கு பொது நற்கருணை மன்றாட்டு எங்களுடைய பூச புத்தகத்தில் இருக்கும், திருப்பலி புத்தகத்தில். அதில் இரண்டாவது மன்றாட்டும் நற்கருணை மன்றாட்டில் ஒரு தொடக்க உரை கொடுத்திருப்பாங்க. நான்காவது நற்கருணை மன்றாட்டில் ஒரு தொடக்க உரை அவங்களே கொடுத்திருக்கிறாங்க. மற்ற தொடக்க உரைகள் அது நிறைய இருக்கிறது. தொடக்க உரைகள் அந்த தொடக்க உரைகள் எல்லாம் தனியாக வைத்திருக்கிறாங்க. தேவைக்கேற்றவாறு குருவானவர் அதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சைடில் பார்த்தீங்கன்னாக்க ஒன்று, இரண்டு, மூன்று என்று சொல்லி அவங்க நிறைய வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இரண்டாவது நற்கருணை மன்றாட்டில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை போன வகுப்பில் நம்ம பார்த்தோம். இந்த வகுப்பில் நம்ம பார்க்கிறோம் நான்காவது நற்கருணை மன்றாட்டில் இருக்கக்கூடிய தொடக்க உரையினுடைய அந்த அற்புதமான வார்த்தைகளை நம்ம இன்னைக்கு வாசித்து சிந்திக்கிறோம். இதுல பார்த்தீங்கன்னாக்க ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது பாருங்க. இந்த நூலுக்கு ஒரு முன்னுரை கொடுத்திருக்கிறாங்க. இந்த நற்கருணை மன்றாட்டுக்கான தொடக்க உரையை மாற்றலாகாது. சில நேரங்கள் என்ன செய்வோம், தொடக்க உரை நற்கருணை மன்றாட்டு ஒன்று, இரண்டு, மூன்று அப்படி எடுக்குவோம். அப்போ மூன்று ஒன்று எடுக்கும்போது அங்கே இருக்காது. அப்போ போய் நம்ம பின்னாடி இருக்கிறதுல எடுத்துக்கொள்ளலாம் அந்த ஜெபத்தை.
மூன்றாவது நற்கருணை மன்றாட்டுல இருக்காது, நம்ம போய் பின்னாடி ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சொல்றாங்க, இந்த நான்காவது நற்கருணை மன்றாட்டுக்கு உள்ள அந்த தொடக்க உரை ஜெபத்தை நீங்கள் மாற்றக்கூடாது. இது தொடக்க உரையையும் இணைத்து மீட்பு வரலாறு முழுவதையும் சுருக்கமாக எடுத்துரைக்கும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பாருங்க, இந்த தொடக்க உரை மீட்பு வரலாற்றை அடையாளப்படுத்துது. இதை தொடர்ந்து வரக்கூடிய ஜெபங்களும் அந்த மீட்பு வரலாற்றை அடையாளப்படுத்துகிற விதமாக அந்த வார்த்தைகள் எல்லாம் காயின் பண்ணப்பட்டிருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, இந்த தொடக்க உரையும் மற்ற காரியங்களும் சேர்ந்து போனா மேட்சிங்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அப்ப சேர்ந்து போனாதான் கரெக்டா இருக்கும், அதனால மாத்தாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நமக்கு புரியுது, ஒரு ஒரு திட்டத்தோட தான் இந்த நான்காவது நற்கருணை மன்றாட்டு அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறார். மீட்பு திட்டத்தை மக்கள் புரிந்து கொள்ளும் விதமான ஒரு அடையாளமாக. இப்போ அந்த நற்கருணை மன்றாட்டினுடைய ஜெபத்திற்குள் நம்ம போறோம். தூயவரான தந்தையே, கடவுளை பாருங்க, நம்ம என்னைக்காவது நம்ம தனிப்பட்ட ஜெபத்துல இப்படியெல்லாம் நீங்க கூப்பிட்டுருக்கீங்களா? நம்ம இந்த ஜெபத்துல நம்ம பூசையில கேட்டிருக்கிறோம். ஆனா நீங்க ஜெபிக்கும் போது கடவுளை அப்பாங்கிறோம், பிதாவேங்கிறோம், தந்தையேங்கிறோம். ஆனா தூயவரான தந்தையே உம்மை நான் போற்றுகிறேன். நம்ம என்னைக்காவது இதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது நம்ம பயன்படுத்தணும் இந்த வார்த்தைகளை என்பதைத்தான் நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு நினைவூட்டி கொண்டிருக்கிறோம். அடுத்த வார்த்தை பாருங்க, உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதி ஆகும், உம்மை மாட்சிப்படுத்துவது உண்மையிலேயே நீதியும் ஆகும். எவ்வளவு ஒரு சிறப்பான வார்த்தைகள் பாருங்களேன். உம்மை மா உம்மை புகழ்வதும் உம்மை போற்றுவதும் தகுதியும் நீதியும் ஆகும் ஒரு வரியில சொல்லிடலாம். அதை அவங்க எவ்வளவு அழகா எலாபரேட் பண்ணி, உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதி, உம்மை மாட்சிப்படுத்துவது உண்மையிலேயே நீதி, ஏனெனில் நீர் ஒருவரே உயிருள்ள உண்மையான கடவுள். இதுதான் அறிக்கை. நீர் ஒருவரே உயிருள்ள உண்மையான கடவுள். நீர் காலங்களுக்கெல்லாம் முன்னரே இருக்கின்றீர். கடவுள் ஐ ஆம் ஹூ ஐ ஆம், நான் நானே இருக்கின்றவராக இருக்கின்றவர் அப்படின்னு அடையாளப்படுத்தின வார்த்தைகளை எல்லாம் இங்கே கொண்டு வராங்க. அப்போ விவிலியத்தினுடைய ஆழமான உண்மைகளை இந்த இடத்துல அவங்க காயின் பண்ணியிருக்கிறாங்க. அணுக முடியாத ஒளியில் வாழ்கின்ற நீர் என்றும் நிலைத்திருக்கின்றீர். அணுக முடியாத ஒளியில், யாருமே நெருங்க முடியாத ஒரு ஒளியில ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? நிலைத்திருக்கிறார், என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறார். Is there, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் அப்படின்னு சொல்ற வார்த்தையினுடைய ஆழம். நீர் ஒருவரே நல்லவர்.
உயிரின் ஊற்றாகிய நீர் யாவற்றையும் படைத்து, உயிரின் ஊற்றாகிய நீர், கடவுள் தான் எல்லா உயிர்களுக்கும் ஊற்று, அவரிடமிருந்து தான் உயிர் ஊற்றெடுக்குது. அதனாலதான் இந்த உயிர் மீண்டும் அவரிடத்திலே போகணும்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்ப உயிரினுடைய உயிர்களினுடைய ஊற்றாகிய நீர் யாவற்றையும் படைத்து, எல்லாத்தையும் படைத்து படைப்புகளை நலன்களால் நிறைத்தது. பாத்தீங்களா? நலன்களால் நிறைத்து, அவர் வெறும் படைச்சு விட்டுடல, நீ போராடிட்டு போன்னு, நலன்களால் நிறைத்து உமது ஒளியின் மாட்சியால் மக்களை மகிழ்விக்க திருவுளமானீர். ஒளியின் மாட்சியால் மக்களை ஒளிர்விக்க திருவுளமானீர். ஆகவே எண்ணற்ற வானதூதர் அணி அணியாக உம் திருமுன் நின்று இரவும் பகலும் உமக்கு பணிபுரிகின்றனர். உமது திருமுகத்தின் மாட்சியை கண்டு உம்மை இடையறாது போற்றுகின்றனர். அவர்களோடு நாங்களும் எங்கள் பூவுலக படைப்புகள் அனைத்தும் உமது பெயரை அக்களிப்புடன் ஒரே குரலில் அறிக்கையிட்டு பாடுவதாவது. இப்படிதான் இந்த ஜெபம் முடியுது. இந்த எண்டிங் வார்த்தைகளை பாருங்களேன். ஆகவே எண்ணற்ற வான தூதரணி. இப்ப வான தூதரணிங்கிறது ஒரு செக்மெண்ட். அவங்களும் கடவுளை புகழ்ந்து கொண்டு அணி அணியாக உமது திருமுன் நின்று ஒவ்வொரு அணி அணியாக வந்து அவங்க கடவுளை புகழ இரவும் பகலும் உமக்கு பணிபுரிகின்றனர். உமது திருமுகத்தின் மாட்சியை கண்டு, கடவுளுடைய பிரசன்னத்தில இருந்து அவர்கள் மாட்சியை கண்டு உம்மை இடையறாது போற்றுகின்றனர். இப்போ வானதூதர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியணும்னா இந்த வார்த்தை வரிகளை உணர்ந்து படிச்சா தெரியும். அப்போ நீங்க எங்கெல்லாம் நம்ம துதிக்கிறோமோ அங்கெல்லாம் என்ன நடக்குது, இந்த வானதூதர்களின் அணிகள் இறங்கி வந்து நம்மோடு இணைந்து துதிப்பாங்க. துதி எந்த இடத்துல சத்தம் கேட்குதோ அங்கெல்லாம் வானதூதர்கள் வந்து நிரம்பி இருப்பாங்க. உங்க வீட்டுல துதி கடவுளை புகழ்றக்கூடிய புகழ்ச்சி பலி ஏறெடுக்கப்படுது அப்படின்னா அங்கே வானதூதர்கள் வந்துருவாங்க. இப்போ வானதூதர்கள் நிற்கிற இடத்துல பேய், பிசாசு, தீமை இதுக்கெல்லாம் இடம் இருக்காது. அதனாலதான் நம்ம சொல்றோம், நீங்க என்ன செய்யுங்க, கடவுளை இப்படியா புகழுங்கன்னு சொல்றோம். இந்த ஜெபத்தை வந்து இந்த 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 ஜெபங்களை எல்லாம் நம்ம என்ன செய்யறோம், திருப்பலியில தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு இது முறை இருக்கிறது. ஆனா நீங்க விரும்புனா இதை எடுத்துட்டு போய் வீட்டுல போய் ஒரு போட்டோ எடுத்துட்டு போய் அல்லது எழுதிட்டு போய் நீங்க உங்க வீட்டுல ஜெபத்துல கூட பயன்படுத்தலாமே. இது யாரும் செய்யக்கூடாதுன்னு நமக்கு ஒன்றும் கட்டளை எல்லாம் அப்படி இல்லை. வீட்டுல போய் புசையில ஃபாதர் ஜெபிக்கும் போது நீங்க அமைதியா இருக்கணும், இதுதான் ஆர்டர். ஆனா இந்த ஜெபங்களை நீங்க வீட்டுல போய் பாருங்க, சிறிய சிறிய ஜெபங்கள், கடவுளை புகழ்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஜெபங்கள், எவ்வளவு வல்லமையான ஜெபங்கள், இதெல்லாம் சொல்லி நம்ம துதிக்கிற பொழுது கடவுள் மிகவும் ஆட்சி அடைவார். ஆகவே இந்த அருமையான வேளையில் இந்த நான்காவது நன் நற்கருணை மன்றாட்டு சொல்லுகிற இந்த ஆழமான வார்த்தைகளை மீண்டுமாய் உங்களுக்கு வாசித்து தருகிறோம். தூயவரான தந்தையே, உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியாகும்.
உம்மை மாட்சிப்படுத்துவது உண்மையிலேயே நீதியுமாகும். ஏனெனில் நீர் ஒருவரே உயிருள்ள உண்மையான கடவுள். நீர் காலங்களுக்கெல்லாம் முன்னரே இருக்கின்றீர். அணுக முடியாத ஒளியில் வாழ்கின்ற நீர் என்றும் நிலைத்திருக்கின்றீர். நீர் ஒருவரே நல்லவர். உயிரின் ஊற்றாகிய நீர் யாவற்றையும் படைத்து படைப்புகளை நலன்களால் நிறைத்து உமது ஒளியின் மாட்சியால் மக்களை மகிழ்விக்க திருவுளமானீர். ஆகவே எண்ணற்ற வான தூதர் அணி அணியாக உமது திருமுன் நின்று இரவும் பகலும் உமக்கு பணிபுரிகின்றனர். உமது திருமுகத்தின் மாட்சியைக் கண்டு உம்மை இடையறாது போற்றுகின்றனர். அவர்களோடு நாங்களும் எங்கள் பூவுலக படைப்புகள் அனைத்தும் உமது பெயரை அக்களிப்புடன் ஒரே குரலில் அறிக்கையிட்டு பாடுவதாவது. இந்த அருமையான வார்த்தைகளை தான் நான்காவது மன்றாட்டில் நம்ம சொல்றோம். ஒருவேளை உங்க ஃபாதர்ஸ், நம்முடைய தந்தையர்கள் இந்த நான்காவது மன்றாட்டு பயன்படுத்தலை அப்படின்னா நீங்க தனிப்பட்ட விதமா பாசமா கேட்கலாம், ஃபாதர் இந்த நாலாவது மன்றாட்டை நீங்க ஜெபிங்க ஃபாதர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷமா அந்த மன்றாட்டுகளை, ஏன்னா மக்கள் கேட்கும் போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அவங்களும் எடுத்து சில சிறப்பான நாட்கள்ல பயன்படுத்தலாம். ஆகவே அன்பு பிள்ளைகளே, நம்மளுடைய ஆர்வம் திருப்பலியில நிறைந்திருக்கிற பொழுது குருக்களும் அந்த இடத்துல ஆர்வத்தோடு பயணிப்பார்கள். நம்ம இணைந்து ஆர்வத்தோடு பயணிக்கிற போது கண்டிப்பாக அந்த ஒரு திருப்பலி உங்களுக்கு ஆசீர்வாதமான பலியாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் உறுதி செய்து, இறைவன் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிக்க உங்களுக்காக நாங்களும் தொடர்ந்து ஜெபிக்கிறோம் என்கிற வார்த்தையோடு நிறைவு செய்கிறோம். God bless you.